போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் moon academy சார்பாக வரவேற்கிறோம். முடிந்தால் வென்று காட்டு என்ற சீரீஸில் டே ஷீட் தொண்ணூறுக்கான டாப் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா? நம்மளோட கடைசி டே ஷீட் இதுதான். ஓகேவா? ஆல்ரெடி உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், ஸ்டார்டிங்லேயே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம் தொண்ணூறு நாளுக்கான டே ஷீட் வந்து நம்ம டெய்லி அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த தொண்ணூறாவது நாள் டே ஷீட் இன்னையோட நம்ம என்னது முடிவடைகிறது. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும், அதாவது டே ஷீட் ஒன்றுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இதை ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணவங்க நிறைய பேர் இருக்கீங்க. தொண்ணூறு நாளையுமே வந்து ஃபாலோ பண்ணவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இதை ஃபாலோ பண்ணவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த டே ஷீட்டோட வினாக்கள் எல்லாமே வந்து எக்ஸாம் டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். இதை வந்து அந்த டைமில் இதோட பயனை வந்து நீங்கள் அப்போ தான் உணர்வீங்க. எக்ஸாம் டைமில் வந்து நீங்கள் இதிலேருந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வரும். ஓகேவா? இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், முக்கியமான box question, book back questions எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸாக நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். ஓகேவா? கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இந்த எக்ஸாமை கண்டிப்பாக கிளியர் பண்ணுவீங்க. ஓகேவா? இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அனைத்து மாணவ மாணவிகளும் இப்போ வருகின்ற குரூப் ஃபோர் எக்ஸாமில் கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளை கடைசி டே ஷீட் இதோட முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சீரியஸ் தேவை, எங்களுக்கு இந்த இதுலேருந்து போட்டு விடுங்க சார், இந்த மாதிரி ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. எங்களுக்கு தேவை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாமை நல்லபடியாக படித்து கிளியர் பண்ணணும். அந்த ஒன்று எங்களுக்கு போதுமானது. உங்களுக்கு வந்து எக்ஸாம் ரிலேட்டடாக எந்த மாதிரியான ஹெல்ப் வேணாலும் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், தயாராக இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான தொகுப்புகள் வேணும், எந்த மாதிரி சீரியஸ் நம்ம போடணும், அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவிகளை என்ன பண்ணுவோம் பண்ணுவோம். ஓகேவா? அது போக தொண்ணூறாவது நாள் இன்னையோட முடிஞ்சிருது. இது இன்னையோட டே ஷீட் தொகுப்பு முடிஞ்சிடுச்சு. இவ்வளோ நாள் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்க கரெக்டாக டே ஷீட் ஒன்றுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த டே ஷீட் தொகுப்போட ஒரு ஃபீட்பேக் வந்து என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் கொடுங்க. ஓகேவா? கமெண்ட்டில் கொடுத்துட்டு உங்களுக்கு கமெண்ட்டில் போடாட்டினாலுமே நம்ம இன்ஸ்டியூட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி என்ன பண்ணுங்கள், அது வாட்ஸ்அப்லனாலும் நீங்கள் இது பண்ணலாம், இல்லை டெலகிராம்லனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்கு இதில் நிறை குறைகள் எதுவும் இருந்தனாலுமே நீங்கள் தைரியமாக என்ன பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஏதாவது நாங்கள் தொகுப்பு போடும்போது அதை நாங்கள் என்ன பண்ணிக்கிடுறோம், சரி செய்து கொள்கிறோம். ஓகேவா? இது எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி தொண்ணூறாவது டே ஷீட்டுக்கான டாப் ஃபிஃப்டி கொஸ்டின் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மூவேந்தர்கள் பற்றி கூறும் கல்வெட்டு எது? மூவேந்தர்கள் பற்றி கூறும் கல்வெட்டு அசோகர் கல்வெட்டு. மூவேந்தர் பற்றி கூறும் கல்வெட்டு அசோகர் கல்வெட்டு. கொங்கு மண்டல சதகம் என்ற நூலின் ஆசிரியர் கார்மேக புலவர். கொங்கு மண்டல சதகம் என்ற நூலின் ஆசிரியர் கார்மேக புலவர். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் நீலகிரி. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் நீலகிரி.
தமிழ்நாட்டில் மலர் உற்பத்தியில் முதல் இடம் வகிக்கும் மாவட்டம் திண்டுக்கல். தமிழ்நாட்டில் மலர் உற்பத்தியில் முதல் இடம் வகிக்கும் மாவட்டம் திண்டுக்கல். உப்பு கடலை குடிக்கும் பூனை எனும் சிறுகதையை எழுதியவர் கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன். இக்கால ஔவையார் என்று அசலாம்பிகை அம்மையாரால் பாராட்டியவர். இக்கால ஔவையார் என்று அசலாம்பிகை அம்மையாரை பாராட்டியவர் திரு we Kalyana Sundaranar அவர்கள். திரு we Kalyana Sundaranar அவர்கள். காந்தியடிகளால் தென்னாட்டு ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டவர். காந்தியடிகளால் தென்னாட்டு ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்டவர் கடலூர் அஞ்சலை அம்மாள். கடலூர் அஞ்சலை அம்மாள். தமிழ் நாடக தந்தை என்று போற்றப்படுபவர். தமிழ் நாடக தந்தை என்று போற்றப்படுபவர் பம்மல் சம்பந்தம். பம்மல் சம்பந்தம். வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு. வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. முதலாம் குலோத்துங்க சோழனின் அவைக்கால புலவராக திகழ்ந்தவர். முதலாம் குலோத்துங்க சோழனின் அவைக்கால புலவராக திகழ்ந்தவர் ஜெயம் கொண்டார். ஜெயம் கொண்டார். இந்திய அரசு மிகச்சிறந்த நடிகருக்கான எந்த விருது எம்ஜிஆர் அவர்களுக்கு வழங்கியது? இந்திய அரசு மிகச்சிறந்த நடிகருக்கான எந்த விருதை எம்ஜிஆருக்கு வழங்கியது? பாரத ரத்னா சாரி பாரத் விருது. பாரத் விருது. தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல். தமிழ் மூவாயிரம் எனும் அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். திருமந்திரம். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர். மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது. மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது என கூறியவர் அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர். தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது. தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது. விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது என்று கூறியவர் மு மேத்தா.
மு மேத்தா. ஒடுக்கப்பட்ட பாரதம் எனும் இதழை தொடங்கியவர் ஒடுக்கப்பட்ட பாரதம் எனும் இதழை தொடங்கியவர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில். நிலவின் மேற்பரப்பு கரடு கரடு முரடானது என்றும் மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நிறைந்தது என்றும் தொலைநோக்கி மூலம் கண்டறிந்து கூறியவர். நிலவின் மேற்பரப்பு கரடு முரடானது என்றும் மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நிறைந்தது என்றும் தொலைநோ தொலைநோக்கி மூலம் கண்டறிந்து கூறியவர் கலீலியோ. கலீலியோ. உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரிகண்டமே என்றவர். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரிகண்டம் என்றவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டவர். இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டவர் ச அகத்தியலிங்கம். ச அகத்தியலிங்கம். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படிதான் என்று குறிப்பிட்டவர். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று குறிப்பிட்டவர் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்று நீரின் இன்றியமையாமையை எடுத்துரைப்பது புறநானூறு. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்று நீரின் இன்றியமையாமையை எடுத்துரைப்பது புறநானூறு. மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெறுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் எனும் நோக்கில் வளர்கின்றனர் என்று கூறியவர் மாங்குடி மருதனார். மழை உழவுக்கு உதவுகிறது, விளை விதைத்த விதை ஆயிரமாக பெறுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் எனும் நோக்கில் வளர்கின்றனர் என்று கூறியவர் மாங்குடி மருதனார். சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வல்லவ என்று பாராட்டியவர். சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வல்லவ என்று பாராட்டியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார்.
தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் என்று சாத்தனாரை பாராட்டியவர் இளங்கோவடிகள். தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் என்று சாத்தனாரை பாராட்டியவர் இளங்கோவடிகள். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு. திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ அல்ல ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ அல்லது ஒரு நாட்டாருக்கோ உரியதன்று, மண் பதைக்கும் உலகுக்கு பொது என்று கூறியவர் திருவி கல்யாண சுந்தரனார். திருவி கல்யாண சுந்தரனார். திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ அல்லது ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, மண் பதைக்கும் உலகுக்கு பொது என்று கூறியவர் திருவி கல்யாண சுந்தரனார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலின் ஆசிரியர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலின் ஆசிரியர் கால்டுவெல். செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன் என்று கூறியவர் கண்ணதாசன். செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன் என்று கூறியவர் கண்ணதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்று கூறியவர் பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்று கூறியவர் பாரதிதாசன். இளைய கலாம் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் மயில் சுவாமி அண்ணாதுரை. இளைய கலாம் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் மயில் சுவாமி அண்ணாதுரை. டாக்டர் முத்துலட்சுமி அடையாற்றில் ஔவை இல்லம் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. டாக்டர் முத்துலட்சுமி அடையாற்றில் ஔவை இல்லம் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோவென இடி முழக்கம் செய்தவர் பாரதிதாசன். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோவென இடி முழக்கம் செய்தவர் பாரதிதாசன். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்றவர் ஆபிரகாம் லிங்கன். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்றவர் ஆபிரகாம் லிங்கன்.
இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது சோழர் காலம். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது சோழர் காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சாகித்ய அகாதமி விருது பெற்ற அன்பளிப்பு அன்பளிப்பு என்ற நூலின் ஆசிரியர் கு அழகிரிசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அன்பளிப்பு என்ற நூலின் ஆசிரியர் கு அழகிரிசாமி. ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. தலைவர்களை உருவாக்குபவர் என்று அழைக்கப்பட்டவர் காமராஜர். தலைவர்களை உருவாக்குபவர் என்று அழைக்கப்பட்டவர் காமராஜர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வானோடு முன் தோன்றிய மூத்த குடி என கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. புறப்பொருள் வெண்பா மாலை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வானோடு முன் தோன்றிய மூத்த குடி என கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறியவர் ஔவையார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறியவர் ஔவையார். தமிழ் தென்றல் என போற்றப்படுபவர் திரு we Kalyana Sundaranar. தமிழ் தென்றல் என போற்றப்படுபவர் திரு we Kalyana Sundaranar அவர்கள். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் திரு we Kalyana Sundaranar அவர்கள். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் திரு we Kalyana Sundaranar அவர்கள். நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை என்று கூறியவர் ராமு. ராமு. தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் தந்தை பெரியார் அவர்கள். தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் தந்தை பெரியார் அவர்கள். தமிழ்நாட்டு அரசின் முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கனார். தமிழ்நாட்டு அரசின் முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கனார். கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்படுவர் எச் ஏ கிருஷ்ணம் பிள்ளை. கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் எச் ஏ கிருட்டிண பிள்ளை.
சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் க சச்சிதானந்தம். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் க சச்சிதானந்தன். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழனை தமிழனை இழந்துவிடக் கூடாது எண்ணியவர் ரா இளங்குமரனார். விழிகளை இழக்க நேரிட்டாலும் கூட தாய் தமிழினை இழந்துவிடக் கூடாது என எண்ணியவர் ரா இளங்குமரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இந்த இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு போன்ற இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேவா? இன்றைய நாளுக்கான ஐம்பது கொஸ்டின் நம்ம முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த டே ஷீட் தொகுப்போட ஃபீட்பேக் என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல கொடுங்க. கண்டிப்பாக வந்து அது எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது நிறையா இருந்தாலும் சரி, குறைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொடுக்குறத நாங்கள் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவோம், அடுத்து இந்த மாதிரி ஏதாவது தொகுப்புகள் நாங்கள் போனால் அதில் இந்த போட்டால் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எதுவும் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறோம், கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இது போக உங்களுக்கு ஏதாவது சீரியஸ் வேணும், எங்களுக்கு இந்த மாதிரி டெஸ்ட் இந்த டெஸ்ட் சீரியஸ் போடுங்க, இல்லை இந்த டே ஷீட் மாதிரி வேறு ஏதாவது பண்ணுங்கள் எங்களுக்கு அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் என்ன பண்ணுறோம், ஹெல்ப் பண்ணுறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அனைத்து மாணவ மாணவிகளும் வருகின்ற அனைத்து அரசு தேர்வுகளிலும் வெற்றி பெற்று ஒரு நல்ல அரசு அதிகாரி ஆகுவதற்கு நமது மூன் அகாடமியின் சார்பாக வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.